அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஸோ நம்ம இப்போ வந்து ப்ளஸ் டூ Chemistry யில் செகண்ட் வால்யூமில் புறப்பரப்பு வேதியியல் டென்த்து லெசன், ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின், திண்மத்தின் மீது வாயு மூலக்கூறுகள் பரப்பு கவர்தலை பாதிக்கும் காரணிகள் யாவை? சரி, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ உங்கள் ஆன்சர் என்னவாக இருக்கணும்னா அழுத்தம், வெப்பநிலை, செறிவு. ஒரு டூ மார்க்கில் கேட்குறாங்க அப்படின்னா ஒரு மூணு பாயிண்ட் போதும் நமக்கு. அடுத்து பரப்பு கவர்தலில் சிறப்பியல்புகள் யாவை? இது ஒரு தன்னிச்சையான செயல்முறை, தானாக நடக்கும். ஒரு வெப்ப உமிழ் செயல்முறை, அதாவது வெப்பத்தை உமிழக்கூடிய ஒரு செயல்முறை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அமோனியா ஆர் ஆக்சிஜன், அதாவது N H three or O two ஆகிய ரெண்டில் எது கரியின் புறப்பரப்பில் எளிதில் கவரப்படுகிறது? இது கொஸ்டின். அது அமோனியாவா ஆக்சிஜனா? இதில் என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா அமோனியா. ஏன்னா அதுக்கு தான் வந்து நிலைமாறு வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். யாருக்கு நிலைமாறு வெப்பநிலை அதிகமாக இருக்கோ, நானூற்றி ஆறு கெல்வின், யாருக்கு நிலைமாறு வெப்பநிலை அதிகமாக இருக்கோ அதுதான் வந்து எளிதில் பரப்பு கவரப்படும். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். The next question பாருங்கள், வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதாவது என்னென்னா கேட்டலிஸ்ட், அதாவது வினைவேக மாற்றி அப்படின்னா என்ன? அதாவது வேதி வினையின் வேகத்தை மாற்ற பயன்படும் பொருள். வேதி வினையோட வேகத்தை மாற்ற பயன்படும் பொருள். உதாரணம் இரும்பை சொல்லலாம். ஹேபர் முறைன்னு ஒரு முறை இருக்குது. அது வந்து நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் சேர்ந்து அமோனியா உருவாக்கக்கூடிய ஒரு வினை. அதில் வந்து இரும்பு அப்படிங்கிறது ஒரு வினைவேக மாற்றி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வினைவேக மாற்றியோட சிறப்பியல்புகள் என்ன? வினையோட வேகத்தை மாற்றும், அப்புறம் குறைந்த அளவு இருந்தால் போதும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்து செயலாற்றும் தன்மை, ஸ்பெசிஃபிக் இன் ஆக்ஷன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வினையின் சமநிலையை பாதிக்காது. இதெல்லாம் வினைவேக மாற்றியோட சிறப்பியல்புகள். என்னென்ன? வினையோட வேகத்தை மாற்றும், அப்புறம் குறைந்த அளவு இருந்தால் போதும். இதுக்கு ஒரு மார்க், இதுக்கு ஒரு மார்க் கிடைச்சிடும். அப்புறம் தேர்ந்து செயலாற்றும் தன்மை கொண்டது, அப்புறம் வினையின் சமநிலையை பாதிக்காது. அடுத்த கொஸ்டின் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், உயர்த்திகள் அப்படின்னா என்ன?
வினைவேக மாற்றி இருக்கு இல்லையா, அதோட எஃபிஷியன்சி, அதாவது செயல்திறனை அதிகரிக்க சேர்க்கப்படும் பொருள் தான் இந்த உயர்த்திகள். ரொம்ப முக்கியமான டூ மார்க் கொஸ்டின் அல்லது த்ரீ மார்க் கொஸ்டின். உதாரணம் வந்து எம்ஓ, அதாவது மாலிப்டினம். அடுத்த கொஸ்டின், வினைவேக மாற்றி நச்சுன்னா என்ன? இந்த வினைவேக மாற்றியோட செயல்திறன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து குறைச்சிது அப்படின்னா அது வினைவேக மாற்றி நச்சு. இப்போ உதாரணத்துக்கு ஹைட்ரஜன் சல்ஃபைடு எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தது உயர்த்தி, அதாவது வினைவேக மாற்றியோட செயல்திறனை அதிகரிக்க பயன்படுவது. இப்போ பார்க்குறது வினைவேக மாற்றியின் செயல்திறனை குறைக்க சேர்க்கப்படும் பொருள், அதான் வினைவேக மாற்றி நச்சு. இப்போ நான் ஹேபர் முறை எடுத்துக்கிறேன். அதில் இரும்புங்கிறது வினைவேக மாற்றி. அந்த வினைவேக மாற்றியோட செயல்திறனை அதிகரிக்கக்கூடிய அந்த மாலிப்டினம் அப்படிங்கிறது உயர்த்தி. அந்த வினைவேக மாற்றியோட செயல்திறனை குறைக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் சல்ஃபைடு. சரிங்களா? அப்போ உயர்த்தி, வினைவேக மாற்றி, நச்சு இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக கேட்கலாம். சரி, அடுத்தது கிளர்வு மையங்கள், ஆக்டிவ் சென்டர்ஸ்னால் என்ன? ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். ஒரு வினைவேக மாற்றியோட புறப்பரப்பில், அதோட சர்ஃபேஸில் பல தடங்கள், விரிசல்கள் மற்றும் முனைகள், இந்த கார்னர்ஸ்லாம் காணப்படும். ஸோ இதை என்ன சொல்லுவாங்கன்னா கிளர்வு மையங்கள். ஸோ இந்த கிளர்வு மையங்கள் தான் இந்த வினைபடு பொருட்கள் வந்து கவர்ச்சி விசைக்கு உள்ளாகும். சரிங்களா? ஸோ the next question, வினைவேக மாற்றம் பற்றிய இடைநிலை சேர்மம் கொள்கை என்ன? ஒரு five mark question, very important question. So முதல் விஷயம், இடைநிலை சேர்ம கொள்கையில் இது ஒருபடித்தான வினைவேக மாற்றத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொன்னாலே you got a mark, one mark கிடச்சிரும். அப்புறம் அந்த ஈக்குவேஷன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப simple. A plus B gives A B in presence of C. நீங்கள் ஏபிங்கிறத ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பிங்கிறத நீங்கள் என்னென்னு எடுத்துக்கலாம், அது ஒரு வினைபடு பொருள். சிங்கிறது என்னது? வினைவேக மாற்றி. ஏபிங்கிறது என்னது? விளைபொருள். ரைட். இப்போ ஸ்டெப் ஒன் எப்படின்னா, அந்த வினைபடு பொருளில் ஏதாவது ஒரு வினைபடு பொருள் வந்து வினைவேக மாற்றியோடு சேர்ந்து நமக்கு இடைநிலை சேர்மங்கிற ஏசியை கொடுத்துரும். அந்த இடைநிலை சேர்மம் நிலை இல்லாமல் இருக்கும். அது ஸ்டெப் டூவில் ஏதாவது இன்னொரு, அதாவது மீதி இருக்கக்கூடிய ஒரு வினைபடு பொருள், அதாவது பியோட சேர்ந்து ஏபின்னு சொல்லக்கூடிய விளைபொருளையும் ப்ளஸ் கேட்டலிஸ்ன்னு சொல்லக்கூடிய வினைவேக மாற்றியும் கிடச்சிரும். இதுதான் இதுதான் கான்செப்ட். இப்போ இதுக்கு உதாரணமாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த let chamber ப்ராசஸை எடுத்துக்கலாம். அது ரெண்டு sulphur dioxide plus oxygen gives ரெண்டு sulphur trioxide in presence of nitrogen monoxide. So இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கோ. இதுக்கும் ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூன்னு போட்டிருக்காங்களா? இப்போ இந்த வினைவேக மாற்றி என்ஓ தான் நமக்கு சி மாதிரி.
அந்த என்ஓ எது கூட சேருது அப்படின்னா நம்ம ஆக்சிஜன் கூட சேருது. அப்போ ஏதோ ஒரு வினைபடு பொருளோட சேருது. அப்போ என்ஓ டூ நைட்ரஜன் டை ஆக்சைடை கொடுத்துருது. அந்த நைட்ரஜன் டை ஆக்சைடு இன்னொரு வினைபடு பொருள், அதாவது எஸ்ஓ டூவோடு வந்து சேர்ந்து எஸ்ஓ த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய விளைபொருளையும் மறுபடியும் என்ஓவும் கிடச்சிருது. இதை நீங்கள் கரெக்டாக எழுதினா you got a five marks. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஒன், வினைவேகம் மாற்றம் பற்றிய இடைநிலை சேர்மம் கொள்கை. அடுத்தது வினைவேக மாற்றம் பற்றிய பரப்பு கவர்ச்சி கொள்கை என்ன சொல்லுது? இப்போ இடைநிலை சேர்மம் கொள்கை சொன்னோம், இன்னொன்று பரப்பு கவர்ச்சி கொள்கை. சரி, இது ஒரு தனி ஃபைவ் மார்க் கொஸ்டின். இது என்ன தெரியுங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று, ரொம்ப சிம்பிளான ஒன்று. பலபடித்தான வினைவேக மாற்றத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மார்க் வந்துடும். இப்போ இதுக்கு உதாரணமாக நிக்கல் வினைவேக மாற்றி முன்னிலையில் எத்திலீனை ஹைட்ரஜனேற்றம் செய்தல். இப்போ இதில் பாருங்கள், ஏ ப்ளஸ் பி ரெண்டுமே கேஸ், வினைவேக மாற்றி முன்னாடி சி ப்ளஸ் டிங்கிற ப்ராடக்டை கொடுக்குது. இப்போ ஒவ்வொரு படிநிலை பாருங்கள். முதல் படிநிலையில் பார்த்தீங்கன்னா இந்த வினைபடு பொருட்கள் ஏபின்னு சொன்னோம் இல்லையா, அது வினைவேக மாற்றியோட புறப்பரப்பை வந்து அதை நோக்கி நகரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த ஏவும் பியும் வினைவேக மாற்றியோட புறப்பரப்பில் பரப்பு கவரப்படும். இது ரெண்டாவது பாயிண்ட். பரப்பு கவரப்பட்டு ஏயும் பியும் ஒன்றா சேர்ந்து கிளர்வு அணைவை தரும். அப்புறம் அந்த கிளர்வு அணைவு சிதைவடைஞ்சு எதை கொடுக்கும்னா சிடிங்கிற ப்ராடக்ட்ஸை கொடுக்கும். அப்புறம் சி தனியாகவும் டி தனியாகவும் அந்த பரப்பை விட்டு வெளியேறும். சரி, இவ்வளோ தான். இதான் வினைவேக மாற்றம் பற்றிய என்ன கொள்கை அது? பரப்பு கவர்ச்சி கொள்கை. ரொம்ப சிம்பிள். ஏபிங்கிற வினைபடு பொருள் ஃபஸ்ட்டு பரப்பு கவரப்படும். அதுக்கப்புறம் அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கிளர்வு அணைவை உண்டாக்கும். கிளர்வு அணைவு சிதைவடைந்து விளைபொருட்கள் உண்டாகும். விளைபொருட்கள் அந்த இடத்த விட்டு வெளில போயிடும், பரப்பு நீக்கம் அடையும். இந்த நாலு விஷயத்தை சொன்ன ஆறு விஷயம் சொல்லியிருக்கோம். இந்த நாலு விஷயத்தை சொன்னாலேயே நமக்கு அந்த அஞ்சு மார்க் அப்படிங்கிறது கிடைச்சிடும். சரிங்களா? அடுத்தது இந்த லெசனில் இயற்பியல் பரப்பு, அதாவது இயற்புறப்பரப்பு கவர்தல், வேதி புறப்பரப்பு கவர்தல், பிசிசார்ப்ஷன் கெமிசார்ப்ஷன் டிஃபரன்ஸ் கேட்பாங்க. இயற்புறப்பரப்பு கவர்தல்ங்கிறது வேகமாக நடக்கும், வேதி புறப்பரப்பு கவர்தல் மெதுவாக நடக்கும். இதுக்கு ஒரு மார்க். அப்புறம் இயற்புறப்பரப்பு கவர்தல்ங்கிறது மீள்தன்மையுடையது, வேதி புறப்பரப்பு கவர்தல்ங்கிறது மீள்தன்மை அற்றது. ரெண்டு மார்க் வந்துச்சுங்களா?
ஃபிசிக்கல் அட்சார்ப்ஷனில் எலக்ட்ரான் இடமாற்றம் இல்லை, கெமிக்கல் அட்சார்ப்ஷனில் எலக்ட்ரான் இடமாற்றம் இருக்கும். மூணு பாயிண்ட் வந்துருச்சுங்களா? மூணு மார்க். ஃபிசிக்கல் அட்சார்ப்ஷன் வந்து மல்டி லேயர், பல மூலக்கூறு அடுக்கை உருவாக்கும். இது ஒன் மார்க் கொஸ்டின், ஆக்சுவலாக பப்ளிக் கொஸ்டின். கெமிக்கல் அட்சார்ப்ஷன் வந்து ஒரே ஒரு சிங்கிள் லேயர் மட்டும் உருவாக்கும். அப்போ எது பல மூலக்கூறு அடுக்கை உருவாக்கும், எது ஒற்றை மூலக்கூறு அடுக்கை உருவாக்கும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து இயற்பியல் புறப்புக்கு இயற்புறப்பரப்பு கவர்தலில் பார்த்தீங்கன்னா பரப்பு கவர்தல் வெப்பம் வந்து குறைவாக இருக்கும். வேதி புறப்பரப்பு கவர்தலில் பரப்பு கவர்தல் வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். இது very important five mark question. அதாவது physical adsorption, chemical adsorption difference. So எது ஃபாஸ்ட்டாக நடக்கும், எது ஸ்லோவாக நடக்கும்னு தெரிஞ்சுங்க. எது ரிவர்சபிள், எது இர்ரிவர்சபிள், எது மீள்தன்மையுடையது, எது மீள்தன்மையற்றதுன்னு தெரிஞ்சுங்க. எங்கே எலக்ட்ரான் இடமாற்றம் நடக்கும், எங்கே எலக்ட்ரான் இடமாற்றம் இருக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. அப்புறம் எது பல மூலக்கூறு அடுக்கை உருவாக்கும், எது ஒற்றை மூலக்கூறு அடுக்கை உருவாக்குங்கிறத தெரிஞ்சுங்க. ஸோ எதில் வந்து பரப்பு கவரப்படும் போது வெப்பம் குறைவாக இருக்கும், எதில் வந்து பரப்பு கவரப்படும் போது வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருபடித்தான வினைவேக மாற்றம் அப்படின்னா என்ன? வினைபடு பொருட்களும் விளைபொருட்களும் வினைவேக மாற்றியும் ஒரே நிலைமையில இருந்தால், எல்லாமே கேஸு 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 ஒரே நிலைமையில இருந்தால் அது ஒருபடித்தான வினைவேக மாற்றம். ஆனால் இதில் ஏதாவது ஒன்று மாறி அமைஞ்சிருந்தால், வெவ்வேறு நிலைமைகளில் இருந்தால், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வினைபடு பொருளும் விளைபொருளும் கேஷியஸாக இருக்கும். ஆனால் வினைவேக மாற்றி மட்டும் வந்து சாலிடாக இருக்கும். வெவ்வேறு நிலைமையில் இருந்தால் அது பலபடித்தான வினைவேக மாற்றம். இந்த பலபடித்தான வினைவேக மாற்றத்தை அடிப்படையாக இருக்கக்கூடிய கொள்கை தான் பரப்பு கவர்ச்சி கொள்கை. ஒருபடித்தான வினைவேக மாற்றத்தை அடிப்படையாக கொண்ட கொள்கை தான் வந்து நம்ம சொல்லுவோம் இடைநிலை சேர்மம் உருவாதல் கொள்கை அப்படிங்கிறது. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த கொஸ்டின், நானோ வினைவேக மாற்றம் அப்படின்னா என்ன? அதிவேக செயல்திறனுடையது இந்த நானோ வினைவேக மாற்றம். மறுசுழற்சி அப்படிங்கிறது செய்யலாம், ரீசைக்கிளபிள். அடுத்தது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாற்றம் உடையது. கரையும் பலபடித்தான வினைவேக மாற்றிகள். மேம்பட்ட எதை கொடுக்கும் அப்படின்னா நமக்கு அந்த ப்ராடக்ட் விளைச்சலை தரும் இந்த நானோ வினைவேக மாற்றம். அடுத்தது வேதி புறப்பரப்பு கவர்தலில் வெப்பநிலை அதிகரித்தா பரப்பு கவர்தல் அப்படிங்கிறது முதல்ல அதிகரிக்கும், அதுக்கப்புறம் குறையும். இது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டே விஷயந்தான். முதல்ல ஏன் அதிகரிக்கும் பரப்பு வெப்பநிலை அதிகரித்தா பரப்பு கவர்தல் முதல்ல ஏன் அதிகரிக்கும் அப்படின்னா கிளர்வு அணைவு உருவாக அதிக ஆற்றல் தேவை, அதனால் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் இயக்க ஆற்றல், அந்த பொருளோட இயக்க ஆற்றல் அதிகரிப்பால் பரப்பு கவர்தல் அப்படிங்கிறது பின்னாடி குறையும். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ரெண்டு பாயிண்ட் இருக்குது. சரிங்களா? இது வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
அடுத்தது ஒரு தடவை பப்ளிக்கில் கேட்டிருக்காங்க, கூழ்ம கரைசல் களி இது ரெண்டுத்துக்கும் என்ன வேறுபாடு? கூழ்ம கரைசல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு நீர்மத்தில் திண்மம் இருக்கும். உதாரணம் இங்கு, பெயிண்டெல்லாம் எடுத்துக்கலாம். களி அப்படின்னா என்னென்னா, ஒரு திண்மத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா நீர்மம் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம எதை சொல்லலாம்னா பட்டர், அதாவது என்ன அது வெண்ணெய் அப்படிங்கிறத நம்ம உதாரணமாக சொல்லலாம். நெக்ஸ்ட்டு, கரைப்பான் விரும்பும் கூழ்மம், கரைப்பான் வெறுக்கும் கூழ்மம்னா என்ன? அந்த கூழ்மம்னு எடுத்துக்கிட்டாலே அதில் பிரிகை நிலைமை, பிரிகை ஊடகம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பிரிகை ஊடகங்கிறது நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, தண்ணி மாதிரி. பிரிகை நிலைமைங்கிறது அதில் சேர்க்குற ஒரு பொருள். அப்போ அந்த பொருளுக்கும் அந்த ஊடகத்துக்கும் கவர்ச்சி விசை அதிகமாக இருந்தால் கரைப்பான் விரும்பும் கூழ்மம். இப்போ ஸ்டார்ச் வந்து தண்ணியில் இருக்குன்னா ரெண்டுத்துக்கும் வந்து அந்த தண்ணிங்கிறது பிரிகை ஊடகம், அந்த ஸ்டார்ச் வந்து பிரிகை நிலைமை. இது ரெண்டுத்துக்கும் கவர்ச்சி விசை அதிகமாக இருக்கும். அப்போ ஸ்டார்ச்சை கொண்டு வந்து தண்ணியில் கரைச்சிங்க அப்படின்னா ரெண்டுத்துக்கும் கவர்ச்சி விசை அதிகமாக இருக்கும், அது கரைப்பான் விரும்பும் கூழ்மம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரைப்பான் வெறுக்கும் கூழ்மம்னா என்ன சார்? இப்போ பிரிகை நிலைமைக்கும் பிரிகை ஊடகத்துக்கும் கொடை இடையே வந்து கவர்ச்சி விசை இருக்காது அல்லது குறைவான கவர்ச்சி விசை. இப்போ ஏதாவது ஒரு மெட்டல் வந்து தண்ணியில் சேர்க்குறோன்னு வச்சிங்க, அப்போ அந்த மெட்டலுக்கும் அந்த தண்ணிக்கும், தண்ணி தான் வந்து பிரிகை ஊடகம், அந்த மெட்டல் தான் வந்து பிரிகை நிலைமை. அப்போ ரெண்டுத்துக்கும் கவர்ச்சி விசை இருக்குமா? இருக்காது. இப்போ இல்லை அப்படிங்கிறது கரைப்பான் வெறுக்கும் கூழ்மம். சரிங்களா? குறைவான கவர்ச்சி விசைன்னு கொடுத்துருக்கோம் சில இடங்களில், இல்லைன்னு சொன்னாலும் சரியான ஆன்சர் தான். அடுத்தது டிண்டால் விளைவு அப்படின்னா என்ன? ரொம்ப முக்கியமான ஒன்று. கூழ்ம துகள்கள் இருக்கு பாருங்க, அது வந்து லைட்டு ஒளியை சிதறடிக்கும் பண்பு தான் நம்ம டிண்டால் விளைவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஒரு டூ மார்க் கொஸ்டின். நிறைய பேர் என்ன எழுதுவாங்கன்னா, கூழ்மமானது ஒளியை சிதறடிக்கும் பண்புன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. கூழ்மத்தில் இருக்கக்கூடிய துகள்கள் வந்து ஒளியை சிதறடிக்கும் பண்பு தான் வந்து டிண்டால் விளைவு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பிரௌனியன் இயக்கம் அப்படின்னா என்ன? கூழ்ம துகள்கள் இருக்கு பாருங்க, அது தாறு மாறாக இங்கும் அங்கும் நகர்ந்துச்சு அப்படின்னா அந்த செயல்முறையை தான் வந்து நம்ம பிரௌனியன் இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஏன்னா இந்த கூழ்ம துகள்கள் ஊடகம் இருக்குது பார்த்தீங்களா, பிரிகை ஊடகம், அந்த துகளோட வேகமாக வந்து மோதிரும். அப்படி மோதுறதால கூழ்ம துகள்கள் தாறுமாறாக இங்கேயும் அங்கேயும் நகரும். இந்த இயக்கம் தான் பிரௌனியன் மூமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பிரௌனியன் இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரௌனியன் இயக்கத்தோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூலயமா அவகாட்ரோ எண்ணை கணக்கிடலாம். என்ஏ இருக்குது பார்த்தீங்களா, அதை கணக்கிடலாம். கூழ்மங்களோட ஸ்டெபிலிட்டி, நிலைப்புத்தன்மையை அறியலாம். இயக்கவியற் கொள்கை, அதாவது கைனடிக் தியரி, இதெல்லாம் வந்து உறுதிப்படுத்தலாம். ஒரு தடவை பப்ளிக்கில் கேட்டிருக்காங்க பிரௌனியன் இயக்கத்தோட பயன்கள் என்ன அப்படின்னு.
அடுத்து வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கூழ்மமாக்கல் அப்படின்னா என்ன அர்த்தம்? கூழ்மமாக்கல் என்றால் என்ன? கூழ்மமாக்கல் அப்படின்னா என்ன? ஒரு வீழ்படிவு கிடைக்குது பாருங்க, அதில் ஒரு மின்பகுளியை சேர்த்து ஒரு கூழ்மமாக மாற்றினா அதுக்கு தான் கூழ்மமாக்கல். தகுந்த மின்பகுளி சேர்த்து, உதாரணத்துக்கு ஹெச்சிஎல், ஒரு வீழ்படிவை அதாவது ஏஜிசிஎல், அதை கூழ்மமாக மாற்றுறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ ஏஜிசிஎல் வீழ்படிவுக்கு ஹெச்சிஎல்ங்கிற மின்பகுளியை நம்ம சேர்த்தா ஏஜிசிஎல் கூழ்மம் கிடைக்கும். இதுக்கு பேர் தான் கூழ்மமாக்கல். நல்லா தெரிஞ்சுங்க. அதாவது ஒரு வீழ்படிவை நம்ம என்னவா மாற்றுறோம்னா கூழ்மமாக மாற்றுறோம், ஒரு தகுந்த மின்பகுளியை சேர்த்து. உதாரணம் கேட்டாங்கன்னா A G C L silver chloride plus H C L, அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது மின்னார் சவ்வூடு பரவல். அது மின்னியற் சவ்வூடு பரவல் யாது அப்படின்னு கேட்பாங்க. அந்த கூழ்மம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பிரிகை ஊடகம் இருக்கும், பிரிகை நிலைமை அதாவது கூழ்ம துகள்கள் இருக்கும். அந்த கூழ்ம துகள்கள் மின்புலம் செலுத்தும் போது நகர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் மின்முனை கவர்ச்சி. அந்த பிரிகை ஊடகம் அப்படிங்கிறது மின்புலத்தில் நகர்ந்துச்சு அப்படின்னா அதுக்கு மின்னார் சவ்வூடு பரவல். சார் மின்னார் சவ்வூடு பரவல்னா என்ன சார்? கூழ்மத்தில் பிரிகை ஊடகம் இருக்குது. அந்த பிரிகை ஊடகம் மின்புலம் அதாவது மின்சாரத்தை செலுத்தும் போது ஒரு மின்வாயை நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் மின்னார் சவ்வூடு பரவல். இது அப்படியே வந்து மின்முனை கவர்ச்சிக்கு ஆப்போசிட்டாக சொல்லலாம். மின்முனை கவர்ச்சி. மின்முனை கவர்ச்சினா என்னென்னா கூழ்மத்தில் கூழ்ம துகள்கள் இருக்குது. இங்கே ஊடகம் இல்லாமல் கூழ்ம துகள்கள் ஒரு மின்வாயை நோக்கி மின்முனை நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது மின்சாரம் செலுத்தும் போது கூழ்ம துகள்கள் மின்முனை நோக்கி நகரும் செயல்முறை அப்படிங்கிறது மின்முனை கவர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? அதாவது மின்முனை கவர்ச்சினா கூழ்மத்தில் இருக்கிற கூழ்ம துகள்கள் மின்சாரத்தை செலுத்தும் போது மின்வாயை நோக்கி நகரும். அதே நேரத்தில் வந்து கூழ்ம கூழ்மத்தில் இருக்கக்கூடிய கூழ்ம ஊடகம் அதாவது பிரிகை ஊடகம் அப்படிங்கிறது மின்சார மின்சாரத்தை செலுத்தும் போது மின்வாயை நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு மின்னியல் சவ்வூடு பரவல், மின்னார் சவ்வூடு பரவல் அப்படின்னு பேர். சரி, the next question. கூழ்ம நிலையில் உள்ள ferric hydroxide and arsenous oxide ஆகியவற்றை ஒன்றாக கலக்கும்போது நிகழ்வது என்ன? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எஃப்இஓஹெச் த்ரைஸையும் ஏஎஸ் டூ ஓ த்ரீயும் ஒன்றா கலக்கும்போது என்ன ஆகும்? திரிந்து போகும். ஏன்னா எஃப்இஓஹெச் த்ரைஸுங்கிறது பாசிட்டிவ் நேர்மின் தன்மை கொண்ட கூழ்மம். ஏஎஸ் டூ ஓ த்ரீ அப்படிங்கிறது எதிர்மின் சுமை கொண்ட கூழ்மம். இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா கலந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அது வந்து திரிந்து போகும். அடுத்தது படிகாரங்கள் சேர்ப்பதால் நீர் சுத்திகரிக்கப்படுகிறது ஏன்?
இப்போ படிகாரத்தில் அலுமினியம் த்ரீ ப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அயனி இருக்குது. அது வந்து நீரில் இருக்கக்கூடிய படிகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏஎல் த்ரீ ப்ளஸ்ங்கிற அயனிகள் இருக்குது. அது நீரில் உள்ள மாசுக்களை திரியச் செய்வதன் மூலம் என்ன பண்ணுது? நீரை சுத்திகரிக்கிறது. அடுத்து பால்மங்களோட மூன்று பயன்கள் சொல்லுங்கள். இந்த பால்மங்கள்ங்கிறது பால், க்ரீமு, வெண்ணெய் இதெல்லாம் பயன்படுது. வயிறு உபாதையாக இருந்தது அப்படின்னா மெக்னீசியம் பால்மம் பயன்படுத்தலாம். அப்புறம் துணிகளை வெளுக்க பயன்படும் சோப்புகளில் இந்த பால்மங்கள் பயன்படுது. அப்புறம் ரப்பர் தொழிலில் டயர்கள், டியூபுகள் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு இந்த பால்மத்தை பயன்படுத்தலாம். அடுத்தது இந்த கோல்டு எண் அப்படின்னா என்னென்னா, கோல்டு எண் மதிப்பு குறைவாக இருந்தால் அது பாதுகாக்கும் திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பத்து எம்எல் கோல்டு கூழ்மத்தோட பத்து பர்சன்ட் என்ஏசிஎல் அது ஒரு எம்எல் கரைசலை சேர்க்கும்போது வீழ்படிவாதலை தடுக்க தேவைப்படும் நீர் விரும்பும் கூழ்மத்தின் மில்லிகிராம் எண்ணிக்கை வந்து கோல்டு எண் அப்படின்னு சொல்லலாம். இந்த டெஃபினிஷன் நீங்கள் பார்த்துங்க. ரொம்ப முக்கியமானது, வேதியியல் முறையில் கூழ்மங்களை எவ்வாறு தயாரிக்கலாம். ஒரு டூ மார்க்கில் கேட்குறாங்க அப்படின்னா ஹெட்டிங் மட்டும் போதும். ஃபைவ் மார்க்கில் கேட்டிங்கன்னா கேட்டாங்கன்னா அந்த ஹெட்டிங்குரிய அந்த ஈக்குவேஷன்ஸ் எழுதணும். ஸோ வேதியியல் முறையில் கூழ்மங்களை எப்படி தயாரிக்கலாம்? ஒன்று டபுள் டீகம்போசிஷன், அதாவது இரட்டை சிதைவு. அந்த ஈக்குவேஷன் பாருங்கள். Arsenious oxide A S two O three plus three H two S hydrogen sulphide gives A S two S three arsenic sulphide plus three H two O. சரிங்களா? இந்த ஈக்குவேஷன் எழுதுங்க. நீங்கள் ஒருவேளை டூ மார்க்கில் கேட்டாங்க அப்படின்னா இரட்டை சிதைவுன்னு எழுதிங்கன்னா ஒரு அரை மார்க் கொடுத்துருவாங்க. ஃபைவ் மார்க்கில் கூட அப்படி தான், இரட்டை சிதைவுன்னு எழுதுனீங்கன்னா அதுக்கு அரை மார்க் உண்டு. அதுக்கப்புறம் அந்த ஈக்குவேஷனுக்கு மார்க் உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீரார் பகுத்தல் சொல்லலாம். அது என்னென்னா ferric chloride plus three H two O gives ferric hydroxide plus three H C L. சரிங்களா? Ferric chloride F E C L three plus three H two O gives F E O H thrice plus three H C L அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது ஆக்சிஜனேற்றம் அப்படின்னு சொல்லும்போது hydrogen selenide plus O two gives two H two O plus அந்த டூ செலீனியம். ஸோ இதை வந்து நம்ம எது சொல்கிறோன்னா ஆக்சிஜன் சேர்க்குறதால இது ஆக்சிஜனேற்றம்னு. ஒடுக்கம் அப்படிங்கிறது ஆரிக் குளோரைடு, தங்கம் குளோரைடு எடுத்துக்கிட்டு ஃபார்மால்டிஹைடோ டானிக் ஆசிடோ இது சேர்த்தா வந்து தங்கம் அப்படிங்கிறது வீழ்படிவாகும். ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா ஒடுக்கம் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்லலாம். சரிங்களா?
அடுத்ததாக நனைக்கப்பட்ட படிகாரத்தை தேய்க்கும் போது இரத்த கசிவு நிறுத்தப்படுவது ஏன்? ஏன்னா ரத்தத்தில் புரதம் இருக்கும், அது நடுநிலையாக்கி திரிய செய்யும். யாருன்னா படிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏஎல் த்ரீ ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அலுமினியம் அயனி. அப்போ படிகாரத்தில் இருக்கிற ஏஎல் த்ரீ ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அலுமினியம் அயனி ரத்தத்தில் உள்ள புரதத்தை, அதாவது புரோட்டீன்ஸை அது நடுநிலையாக்கி திரிய செய்கிறதால இரத்த கசிவு அப்படிங்கிறது நிறுத்தப்படும். சரிங்களா? ஸோ அதை நல்லா பாருங்கள். All the best. இது கொஞ்சம் கொஸ்டின் தான் டிஸ்கஸ் பண்ணோம், நிறைய கொஸ்டின்ஸை நீங்கள் பாருங்கள்.